Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
காணும் பொங்கல் விழாவை முன்னிட்டு திருத்தணி முருகன் கோவிலின் உற்சவர் மாட்டு வண்டியில் நகரம் முழுவதும் வீதி உலா நடைபெற்றது. பக்தர்கள் வாசலில் கோலமிட்டு உற்சாகமாக வரவேற்று பரவசத்துடன் தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் காணும் பொங்கல் விழாவையொட்டி சீர்பாத தாங்கிகள் மற்றும் சண்முக தீர்த்தம் என்கின்ற ரெட்டிக்குளம் குழுவினர் சார்பில் உற்சவர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காலை 7 மணிக்கு மலைக்கோவிலிலிருந்து படிகள் வழியாக சன்னதி தெருவுக்கு புறப்பட்டார். காலை 8 மணிக்கு சன்னதி தெருவில் உள்ள கோவில் ஆணையர் குடியிருப்பு முன் அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் உற்சவ பெருமான் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து அங்கு உற்சவருக்கு சிறப்பு தீபாராதனை நடந்தது. காலை 8:20 மணிக்கு திருத்தணி சுமைதாரர்கள் மாட்டு வண்டியில் உற்சவ பெருமானை நகரம் முழுவதும் உள்ள வீதிகளில் கொண்டு சென்றனர். மாலை 7:30 மணிக்கு பழைய பஜார் தெரு அருகில் உள்ள ரெட்டிக்குளம் மண்டபத்தில் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. உற்சவர் முருகப்பெருமான் திருவீதி உலாவையொட்டி திருத்தணி நகர பெண்கள் தெருக்களில் வண்ண கோலங்கள் போட்டு கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து வழிபட்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.